அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் பம்பரமாக வேலைகளில் இறங்கிவிட்டன. திமுகவுக்கான எதிரான அலைவீச தொடங்கியிருக்கிறது. மேலும் திமுகவுக்கு எதிரான பலமான கூட்டணி இல்லை என்று சொல்லி வந்த நிலையில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமை பெற்று வருகிறது. திமுகவுக்கு எதிரான அரசியலில் தீவிரமாக களமிறங்கியுள்ளது. திமுகவை எதிர்த்து பாஜக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், பாமக என தீவிரமாக களமாட தொடங்கிவிட்டனர். இது ஆளும் தரப்புக்கு மிக பெரும் சவாலாக அமைந்துள்ளது. தமிழக அரசியலில் பாமக, பாஜக, அதிமுக கூட்டணியிலான நிலைப்பாடு குறித்து பல்வேறு யூகங்கள் நிலவிய நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை பாஜகவின் தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா சந்தித்து முக்கிய ஆலோசனைகள் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த சந்திப்பின் போது பாமகவில் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் ஆதரவும் எங்களுக்குத்தான் உள்ளது, சிலர் மட்டுமே வேறு நிலைப்பாட்டில் உள்ளனர் என பாண்டாவிடம் அன்புமணி உறுதியுடன் பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. பாஜக மற்றும் அதிமுக தரப்பை பொறுத்தவரை பாமக ஒன்று திரண்டு இருந்தால்தான் கூட்டணிக்கு வலிமை சேரும் என கருதப்படுகிறது. இதனால் ராமதாஸ் அன்புமணி இடையிலான பிரச்சனை தணியுமா என்று பாஜக அமைதியாக காத்திருந்தது. இதேவேளை amitsha தரப்பு ஒரு சர்வேவை நடத்தியுள்ளது. இதற்கிடையே திமுக கூட்டணிக்கு நூற்று பத்து சட்டசபை தொகுதிகளில் தோல்வி முகத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் இழுபறியாக இருப்பதாக அந்த சர்வே ரிப்போர்ட் கூறியிருப்பதால் amitsha தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேலைகளை தீவிரப்படுத்தியிருக்கிறார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் பேர் அன்புமணியுடன் தான் இருக்கிறார்கள் என்ற தகவலும் அமித்ஷாவிடம் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில் சென்னையை அடுத்துள்ள அக்கரையில் இருக்கும் தனது பங்களாவில் அன்புமணியை பைஜெயந்த் பாண்டா சந்தித்து பேசினார். அந்த சந்திப்பில் பாமக இன்னும் என்டிஏ கூட்டணியில்தான் இருக்கிறது, எதிர்காலத்திலும் அந்த கூட்டணியில் இருந்தே நாங்கள் தேர்தல்களை சந்திப்போம் என அன்புமணி தெளிவாக தெரிவித்திருக்கிறார். அதற்கு பதிலளித்த பைஜெயந்த் பாண்டா, பாமகவில் இளைஞர்கள் உங்களது பக்கமும் மூத்த நிர்வாகிகள் ராமதாஸ் பக்கமும் இருக்கிறார்கள் என்ற ரிப்போர்ட் எங்களிடம் வந்திருக்கிறது என வெளிப்படையாக கூறியிருக்கிறார். இதற்கு அன்புமணி தன்னம்பிக்கையுடன் பாமகவில் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் ஆதரவு எங்களிடம்தான் உள்ளது, சிலர் மட்டுமே வேறு நிலைப்பாட்டில் உள்ளனர், பெரும்பாலான மாவட்டங்கள் எங்களின் பக்கம் உறுதியாக உள்ளன, இரண்டு சதவீதம் ஆதரவுதான் ஐயாவுக்கு உள்ளது என உறுதியளித்திருக்கிறார். அதன்பின் தேர்தல் தொகுதிகள் பற்றிய பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாமகவுக்கு குறைந்தது முப்பத்தி ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். அதோடு அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறும் ராஜ்யசபா தேர்தலில் ஒரு இடம் நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கு பைஜெயந்த் பாண்டா தொகுதி ஒதுக்கீடு குறித்து மேலிடத்துடன் ஆலோசிக்கிறேன், ராஜ்யசபா இடம் குறித்து அதிமுக முடிவு செய்யும் என கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணியில் சேருவாரா என்ற கேள்வியும் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இருவருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு என்டிஏ கூட்டணிக்குள் நடக்கும் அரசியல் சூழலை மேலும் சுவாரஸ்யமாக்கியுள்ளது என்கின்றனர் பாட்டாளி மக்கள் கட்சியினர்.